நம்மளுடைய கோட்பாடை சொல்லிட்டேன். இன்னைக்கு இருக்க இங்க அமர்ந்திருக்கக்கூடிய, அதாவது பெண்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு சமமான உரிமை கொடுத்தவர் தான் பெரியார். உண்மையா இல்லையா? படிப்பறிவு இல்லாதவர்களுக்கும் தெரியும், தன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் படிக்க வேண்டும் என்று சொன்னவர் பெரியார் என்று, தன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சொத்தில் உரிமை இருக்கு என்று சொன்னவர் பெரியார் என்று, பெண்கள் சுயமாக நிற்க வேண்டும் என்று சொன்னவர் பெரியார் என்று. அப்போ இங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய உரிமைக்காக உரத்த குரல் கொடுத்தவர் தான் பெரியார். அப்ப பெரியாரை தவிர வேறு யாருமே உரத்த குரல் கொடுக்கலையானா கொடுத்தாங்க. ஆஃப் பாயில் இருக்கும் இல்லையா, வெந்தும் வேகாத மாதிரி, அந்த மாதிரி தான் பெண்ணியம் பேசுவாங்க. ஆனா அவர்கள் வீட்டு பெண்கள் பத்திரமாக வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணியம் தான் பேசியிருப்பாங்க. பெண் ஏன் அடிமையானால் கூறப்பட்ட புத்தகத்துடைய கருத்துக்கள் இப்ப வரைக்கும் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா, அப்ப பெரியார் எவ்வளவு பெரிய தொலைநோக்கு சிந்தனையாளர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்குதான் நம்மளுடைய டெஸ்ட் டியூப் பேபியுடைய அவசியத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுடைய வாழ்வியல் முறையில் அதெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அது அன்னைக்கே சொன்னவர் தான் பெரியார். பெண்கள் கையில் கரண்டியை பிடுங்கி விட்டு புத்தகத்தை கொடுங்கள், இங்க இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்வாகிவிடும் என்று சொன்னார். உண்மையா இல்லையா? பெண் கல்வி அவசியம். இதை நான் 20வது நூற்றாண்டிலையும் இந்த மேடையிலையும் நான் சொல்கிறேன் என்றால் நம்முடைய சமூகம் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நகரப்புறங்களை விட கிராமப்புறங்களில் பெண் கல்வி குறித்தான முக்கியத்துவம் சற்று குறைவாக தான் இருக்கு. உண்மைதான். கல்வியை விட பெண் திருமணத்திற்கு தான் முக்கியத்துவம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கப்படுகிறது. இன்னமும் பெண்களை விலை போகும் பொருளாக பார்க்கப்படும் எண்ணம் இன்னமும் இருக்கிறது. பெற்றோர்களே, திருமணம் என்பது வாழ்வின் ஒரு அங்கமே தவிர அந்த திருமணம் எல்லாமும் ஆகிவிடாது. அதை தாண்டி ஒரு உலகம் இருக்கிறது. அந்த உலகம்தான் கல்வி. உங்களுடைய குழந்தைக்கு நீங்க ஒரு தற்காப்பு கலை சொல்லிக் கொடுக்கணும்னா கல்வியை சொல்லிக் கொடுங்க. இந்த உலகத்துல எந்த மூலை விட்டாலும் அவர்கள் தப்பிச்சு தத்தளிச்சு வந்து விடுவார்கள். உண்மைதானே? இன்னொரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு யூஜி டிகிரி முடிச்சு, மாஸ்டர் டிகிரி முடிச்சு, பிஹெச்டி முடிச்ச பெண்கள் வேலைக்கு செல்லும் எண்ணிக்கை கொஞ்சம் குறைவுதான். உண்மையாக அது குறைவுதான் இருக்கு. இன்னும் அரசியலில் பெண்களின் நிலைப்பாடு குறைவுதான். அப்போ பெண்களுக்கு படிப்பறிவு மட்டும் போதாது, பகுத்தறிவும் தேவைதான். தோழர்களே, பகுத்தறிவு என்பது வேறு, படிப்பறிவு என்பது வேறு. ஒரு கருத்து ஒண்ணு இருக்குன்னா அந்த கருத்தை அப்படியே ஏத்துக்கணும்ன்ற அவசியம் கிடையவே கிடையாது. அந்த கருத்தை நம்முடைய அறிவை கொண்டும் அறிவியலை கொண்டும் ஆராய்ந்துதான் அந்த கருவை ஏத்துக்கணும். பெரியார் சொல்கிறார், ஒரு கருத்து யார் சொல்லி இருந்தாலும் எங்கு சொல்லி இருந்தாலும் நானே சொன்னாலும் உன்னுடைய அறிவுக்கும் புத்திக்கும் பொருந்தாத எதையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கெல்லாம் கேட்கலாம், பெரியார் அப்படி என்ன சாதித்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு உண்மையை சொல்லணும்னா, சாதி என்னும் மனநோயாளிக்கு சாட்டையடி கொடுத்தவர் தான் பெரியார்.
சாதி என்னும் மனநோயாளிக்கு சாட்டை அடி கொடுத்தவர் பெரியார். நீ எதெல்லாம் புனிதம்னு சொல்லி அங்க ஒரு அப்ரேஷனை கிரியேட் பண்றியோ, அங்க ஒரு அடக்குமுறையை கிரியேட் பண்றியோ, அந்த அடக்குமுறையை எதிர்த்தவர் தான் பெரியார். அந்த அடக்குமுறையை எதிர்த்தவர் தான் பெரியார். இன்னும் சொல்ல போனோம்னா, ஒழுக்கம் என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். அந்த ஒழுக்கம்னா என்ன என்று கற்றுக் கொடுத்தவரும் பெரியார் தான். இன்னும் சொல்ல போனோம் என்றால், உன்னுடைய சாஸ்திரத்தை விட, உன்னுடைய முன்னோர்களை விட, உன்னுடைய வெங்காயத்தை விட உன்னுடைய அறிவு பெருசு என்று சுட்டிக்காட்டியவர் பெரியார். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று உரக்கச் சொன்னவரும் பெரியார். 1937ஆம் ஆண்டுல ராஜாஜி வந்துட்டு முதலமைச்சர் ஆறாங்க. முதலமைச்சர் ஆனதும் ஹிந்தி மொழியை வந்துட்டு கட்டாய மொழியா மாத்துறாங்க. இதை எதிர்த்து தென்னிந்தியாவுல ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பெரியார் நடத்துறாரு. அதை தொடர்ந்துதான் இன்னைக்கு ஹிந்தி தெரியாது போடா என்று சொல்வதற்கும் பெரியார் தான் முன்னோடியாக நமக்கு இருந்திருக்கிறார். ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா பெரியார் சொல்றாரு. நான் எந்த கட்சியில சேர்ந்திருந்தாலும், எந்த கட்சியை விட்டு விலகி இருந்தாலும், யாரை ஆதரித்தாலும், யாரை எதிர்த்தாலும், அது ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். அது ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். அதுதான் இந்த சமூக நீதி என்று பெரியார் சொல்கிறார். இங்க பேசப்பட்ட எல்லா கோட்பாடுகளும், லெனினிசம், கம்யூனிசம், புத்திசம், இது எல்லாமே இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய அப்ரஷனை உடைக்கிறதுக்காகவும், அடக்குமுறை, அடிமைத்தனம், ஏற்றத்தாழ்வு, சுரண்டல், இது எல்லாத்தையும் உடைக்கிறதுக்காக தான் இருந்துச்சு. புத்திசம் மதம் இல்லைங்க, புத்திசம் is an philosophy. கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு போன புத்தரை தான் இன்னைக்கு நம்ம கடவுளாக்கி அதை மதமாக்கி வச்சிருக்கோம். சாதியே இல்ல, சாதியை ஒழிக்கணும்னு பேசின அம்பேத்கரை தான் இன்னைக்கு நம்ம சாதி தலைவரா மாத்தி வச்சிருக்கோம். அப்போ வரலாறு முக்கியம். சேகுவேரா இனம் மொழி அப்படின்ற இந்த வட்டாரத்துக்குள்ள மட்டும் சேகுவேரா சுருங்கி விட்டது கிடையாது. சேகுவேரா சுருங்கி விட்டது கிடையாது. எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களின் இதய துடிப்பு கேட்கிறதோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களின் இதய துடிப்பு கேட்கிறதோ, அங்கெல்லாம் என்னுடைய கால்கள் பயணிக்கும் என்று சொன்னவர் சேகுவேரா. ஆக இன்னும் தெளிவாக சொல்ல போனால், ஒரு பெரிய நாடு ஒரு சிறிய நாட்டை ஒடுக்கினால் அந்த சிறிய நாட்டோடு நான் நிற்பேன். அந்த சிறிய நாட்டில் ஒரு பெரும்பான்மை மதம் ஒரு சிறுபான்மை மதத்தை ஒடுக்கினால் அந்த சிறுபான்மை மதத்தோடு நான் நிற்பேன். அந்த சிறுபான்மை மதத்தில் சாதி இருந்து ஒரு சாதி மற்றொரு சாதியை ஒடுக்கினால் நான் ஒடுக்கப்பட்ட சாதியோடு நிற்பேன். அந்த ஒடுக்கப்பட்ட சாதியில் ஒரு முதலாளி ஒரு ஊழியனை ஒடுக்கினால் நான் ஊழியனோடு நிற்பேன். அந்த ஊழியன் வீட்டிற்கு சென்று அங்க இருக்கக்கூடிய பெண்களை ஒடுக்கினால் நான் அந்த பெண்களோடு நிற்பேன். ஆக மொத்தத்தில் ஒடுக்கமே என்னுடைய எதிரி அப்படின்னு சொன்னார். ஆத்திகமே என்னுடைய எதிரி என்று பெரியார் சொன்னார். அந்த ஆத்திகத்தினுடைய எதிரியான அந்த குரலை தான் இன்று சில அபிஷ்டுகளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதுதான் உண்மை.
ஒரு விஷயத்த சொல்றேன். இன்னைக்கு யாராவது பெரியாரை எதிர்க்க நினைத்தால், பெரியாருடைய கொள்கையை எதிர்க்க நினைத்தால், பெரியார்வாதிகளை எதிர்க்க நினைத்தால் ஒரு பயம் ஒன்று வரும். அந்த பயம் இருக்கும் வரையில் இந்த திராவிட தமிழகத்தில் எந்த ஒரு பிரிவினைவாதமும் உள்ள நுழைந்து விட முடியாது என்பது உண்மை. இங்க எந்த நம்பிக்கையும் பிரச்சனை கிடையாது, யாரோட நம்பிக்கையும் இங்க பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு நம்பிக்கை எப்போ ஒரு தனிநபருடைய வாழ்க்கையில வந்து உள்ள நுழையுதோ அப்பதான் அந்த நம்பிக்கை பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது என்று சொல்லலாம். நம்மளுடைய குழந்தைகளுக்கெல்லாம் வீட்டுல நல்லொழுக்கம்னு சொல்லி சில விஷயங்களை நம்ம சொல்லி கொடுப்போம். அதாவது எதிர்பாலினத்துக்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்ம எப்படி ஒருத்தவங்களுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்போம். அதே வகையில நம்ம கதைகள் அல்லாத வரலாறு புத்தகங்களை வந்து படிக்கணுன்றதை சொல்லி கொடுக்கணும். ஏன் சொல்லி கொடுக்கணும்னா நம்ம